வணக்கங்க, நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. நான் ஒரு ஆர்டிக்கலாகவும் ஒரு பதிவாகவும் பார்த்துருந்தேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சுக்கிரன் சனி ராகு சேர்க்கை Ashtalakshmi Yogam அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாங்க. போட்டு அதுக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு ஒரு பலன்களாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க அவங்க ஒரு 4 ஜாதகத்துக்காவது இந்த காம்பினேஷன் இருந்து பலன்கள் நடந்திருக்கான்னு பார்த்துருப்பாங்களான்னா நிச்சயமாக பார்த்துருந்தா அந்த பலன்கள் எழுதியிருக்க மாட்டாங்க. நான் 25 ஆண்டுகளான ஜோதிட அனுபவத்திலையும் கிட்டத்தட்ட ஒரு 50,000 தனிப்பட்ட பதிவு ஜாதகங்களை பார்த்த அனுபவத்தில் சொல்கிறேன். சுக்கிரனுக்கு அடுத்த கோளா சனி வந்திருந்தா அங்கே பொருளாதார சிக்கல், பண தரித்திரியம், பண பிரச்சனை, அவர்களுக்கு கிடைத்த அதிர்ஷ்டம் நின்று போகக்கூடிய அமைப்பை தரும். இந்த அமைப்பை அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. சனி சுக்கிரன் ராகு அல்லது சனி ராகு சுக்கிரன் இந்த அமைப்பில் இருந்தாதான் Ashtalakshmi Yogam. இந்த அமைப்பு இல்லைன்னா அது Ashtalakshmi Yogam கிடையாது. சனி சுக்கிரன் ராகு அல்லது சனி ராகு சுக்கிரன் தான் Ashtalakshmi Yogam. சுக்கிரன் சனி Ashtalakshmi Yogam கிடையாதுங்க. தவறான பதிவுகள் தயவு கூர்ந்து போடாதீங்க. ஏன்னா அது 2 ஜாதகத்துக்கு நீங்க சொல்ற விதி பொருந்தி இருக்கான்னு பாருங்க. இவங்க அப்படி பொருந்தறதுக்கு ஒரே கட்டத்தை வச்சுக்கிட்டு சொல்லிடுவாங்க. கட்டத்தை அடிப்படையாக வச்சுக்கிட்டு இது சேர்ந்துருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. ஒரு கிரகம் எந்த கிரகத்தை நோக்கி பயணிக்கிறது, கிளாக் வைஸ்ல போதா ஆன்டி கிளாக் வைஸ்ல போதா, இதெல்லாம் செக் பண்ணி தான் ஒரு கிரக சேர்க்கை சொல்லணும். ஒரு ராசியில 3 கிரகம் இருந்தால் அது கிரக சேர்க்கைன்னு சொன்னா அது வந்து எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோயம்புத்தூர்ல ஒரு திருட இருக்கிறா போய் புடிங்கிற மாதிரி இருக்கு. ஆனா எந்த இடத்துல இருப்பாரு, எந்த பகுதியில் இருப்பாரு, எந்த தெருவில் இருப்பாரு, எந்த வீட்டில் இருப்பாருன்னு சொன்னாதான் அந்த திருடனை தெளிவா பிடிக்க முடியும். அது மாதிரி ஒரு பெரும் பகுதியை குறிப்பிட்டு சொல்றது எப்படியோ அது போல ஒரு ராசி முழுக்க ஒரு கிரகங்கள் இருக்கிறத வச்சு அது கிரக சேர்க்கைன்னு சொல்றது ஜோதிட பலன்கள் சொல்வதற்கான அழகு கிடையவே கிடையாதுங்க. அடுத்த ஒரு தருணத்தில் உங்களுக்கு வேறு கிரக சேர்க்கைகளை பற்றி விளக்கமான தெளிவான விளக்கங்களை தருகிறேன். நன்றி, வணக்கம்.